இப்போ விஜய்க்கு வந்து முன்னாடி வந்து சினிமால இருக்கும்போது அது ரசிகர்கள், வெறும் ரசிகர்கள். இப்போ வந்து அவங்க தொண்டர்கள். ஒரு ரசிகர்களுடைய வெறி எந்த அளவுக்கு இருக்குன்னா, அந்த சினிமாவை பார்த்து குதூகலிக்கிறது வரைக்கும் இருக்கும். ஒரு தொண்டனுடைய வெறி எந்த அளவுக்கு இருக்குன்னா, தன்னுடைய தலைவன் வந்து அவமதிக்கப்படுறான் அப்படிங்கிற அந்த அளவுக்கு அந்த வெறி இருக்கு. இந்த கட்சி தொண்டர்களுக்குள்ளேயே ஒரு சின்ன பிளவுகள் கூட வர வைக்கிற அளவு கூட இது ஒரு பெரிய ஆபத்தான ஒரு விஷயம் தான். புஸ்ஸி ஆனந்த் ஒருத்தர் தான் கட்சி பொறுப்பாளர் அப்படின்னா, அவர் ஒருத்தர் தான் வந்து மோனோபோலியா எல்லாம் செயல்படுறாரு அப்படின்னும் போது அதுவும் ஒரு தப்பான ஒரு விஷயம் தான். இப்ப இந்த மாநாடு தள்ளி போகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இது மாநாடு தள்ளி போடும்போது இது விஜயோடைய அரசியலுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பின்னடைவு வரும். விஜய் வந்து இதுக்கப்புறம் இது புஸ்ஸி ஆனந்த் மற்றவங்களை மட்டுமே வந்து நிர்வாகத்துல கட்சியில பொறுப்புல இருக்கிறவங்க மட்டுமே நம்பாம அவரு இறங்கி கிரவுண்ட் ஒர்க்ல இறங்கி அவரை எங்கேயாவது ஒரு இடத்துல போய் பேச ஆரம்பிச்சால் மட்டும்தான் மக்கள் மத்தியில அவர் வந்து இந்த சிப்பிக்குள் முத்து மாதிரி இல்லாம வெளியில வந்து இங்க வந்து நின்னார், இங்க வந்து பேசினார் அப்படின்னு தெரிஞ்சா மட்டும்தான் இப்ப வர இந்த கான்ட்ரவர்சி எல்லாத்துக்குமே ஒரு ஃபுல் ஸ்டாப் வரும். மறைமுக தாக்குதல், எதிர்ப்புகள் வரும். இவங்க கட்சியை கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் பண்ண டெவலப் பண்ண அந்த எதிர்ப்புகள் எல்லாமே உள்ள வரத்தான் செய்யும். இதையெல்லாம் சமாளிச்சா தான் அரசியல். இப்ப அந்த கட்சி செஞ்சிருச்சு, இந்த கட்சி செஞ்சிருச்சு அப்படின்னா ஆமா செய்யத்தான் செய்யும்.
விஜய் கட்சியினுடைய மாநாட்டுக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. ஆனா இப்ப வரக்கூடிய செய்திகள் வந்து அந்த மாநாடு தள்ளி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, பிளான் பண்ண அதே டேட்ல மாநாடு நடக்காது அப்படிங்கிறத சொல்றாங்க. இது எப்படியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் சொசைட்டிலையும் சரி, விஜய் ரசிகர்கள் மனசுலையும் இது எப்படியான ஒரு எண்ணத்தை உருவாக்கும்?
மாநாடு தள்ளி போடுறதா அரசியல் புரசலா பேச்சு வருது, அது அஃபீஷியலா இருக்கு, அது ஒரு பட் ஃபர்ஸ்ட் இதை யோசிக்கும் போது வந்து ஒரு நெருடலான ஒரு விஷயம்தான். ஏன்னா முதல் கோணல் முற்றிலும் கோணல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அது விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சு அவர் படிப்படியாக ஒரு ஒரு விஷயங்களா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணிக்கிட்டே இருக்காரு. இப்போ வந்து அவர் ஃபர்ஸ்ட்டு திருச்சியில மாநாடு நடத்தணும் அப்படின்னு ஒரு இடம் வைக்கிறாங்க. அதுவும் முடியாமல் அடுத்து விக்கிரவாண்டியில் வைக்கிறாங்க. அதுக்குமே வந்து எல்லா கோரிக்கையும் வைக்கிறாங்க. அப்படின்னும் போது இவ்வளோ இவ்வளோ பெரிய முன்னெடுப்புகள் எடுத்துட்டு திடீர்னு மாநாடு தள்ளி போகுது அப்படின்னா, இப்போ விஜய்க்கு வந்து முன்னாடி வந்து சினிமாவில் இருக்கும்போது அது ரசிகர்கள், வெறும் ரசிகர்கள். இப்போ வந்து அவங்க தொண்டர்கள். ஒரு ரசிகர்களுடைய வெறி எந்த அளவுக்கு இருக்குன்னா, அந்த சினிமாவை பார்த்து குதூகலிக்கிறது வரைக்கும் இருக்கும். ஒரு தொண்டனுடைய வெறி எந்த அளவுக்கு இருக்குன்னா, தன்னுடைய தலைவன் வந்து அவமதிக்கப்படுறான் அப்படிங்கிற அந்த அளவுக்கு அந்த வெறி இருக்கும். அப்போ இது வரைக்கும் வந்து சினிமாவுக்குள்ள இருக்கிற அந்த குறுகிய வட்டம் வந்து இப்ப நாளடைவில் அது பெருசா விரிவடையுது அப்படின்னும் போது, இது தேவையில்லாத மற்ற வதந்திகளை எல்லாம் உள்ள கொண்டு வரும். இந்த கட்சியுடைய சதி, அந்த கட்சியுடைய சதி, இதோடைய சதி, இந்த உட்கட்சி பூசல், இந்த கட்சியில இருக்கிறவங்க இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, இவங்க ஏன் அதை இது பண்ணல அப்படிங்கிறாங்க பல விதமான விவாத பொருளா அதை ஆக்கிறோம். இதனால ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சியா கூட என்ன ஆகலாம்னா, இந்த கட்சி தொண்டர்களுக்குள்ளேயே ஒரு சின்ன பிளவுகள் கூட வர வைக்கிற அளவு கூட இது ஒரு பெரிய ஆபத்தான ஒரு விஷயம் தான். ஸோ எப்பவுமே ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நல்லதோ கெட்டதோ சொன்ன சொல்ல காப்பாத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சொன்ன சொல்லு காப்பாத்திட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சொன்ன டேட்டுக்கு பண்ணிட்டாங்க, அது தப்பா நடந்துருச்சு, இல்ல ரைட்டா நடந்துருச்சு, ஏதோ ஒண்ணு நடந்துருச்சு இல்ல, அதை திருத்திக்கிறதுக்கு அடுத்த வாய்ப்புகள் வரும். பட் அதை சொன்ன சொல்ல காப்பாத்தி அதை தள்ளி போடுறோம் தள்ளி போடுறோம் தள்ளி போடுறோம் அப்படின்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லையா, அந்த ஒரு டெம்போ இருக்கு, அந்த டெம்போ வந்து போயிடும். அந்த டெம்போ போக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அந்த மாநாடு களை கட்டாம போயிடும்.
ஆனா அவர் இதுக்கு முன்னாடி கட்சியை ஆரம்பிச்சதும் சரி, கொடி அறிமுகம், கல்வி விருது விழா, இது எல்லாமே சொன்னதை சொன்னபடிதான் நடத்தி காமிச்சாரு.
ஆமா. அதுதான் இங்கேயும் பிரச்சனை. இப்ப இதுவுமே வந்து அவர் சொன்னது சொன்னபடி தான் நடத்துவாரு. அஃபிஷியலா இதுவரைக்கும் ஸ்டேட்மெண்ட் வரல. ஸோ நம்ம அஃபிஷியலா ஸ்டேட்மெண்ட்
இல்ல அதுக்கான வாய்ப்பு கம்மிங்கிறதும் ஏன் இதை நம்ம பேசவே எடுக்கிறோம் அப்படின்னா, அனௌன்ஸ்மெண்ட் நாளைக்கு வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மாநாடு வந்து 23ஆம் தேதி தான் டைம் கேட்டிருக்காங்க, போலீஸ்ட டைம் கேட்டிருக்காங்க. இன்னையில இருந்து பார்த்தா ஒரு 10-11 நாள் தான் டைம் இருக்கு.
ஆமா.
முதல் மாநாடுன்னு சொல்லும் போது அதுவும் திங்கக்கிழமை வச்சிருக்காங்க.
ம், ம்.
இதெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது அதற்கான வாய்ப்பு குறைவு, டேட் வந்து போஸ்ட்போன் ஆக வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
ம்.
எங்க இந்த தப்பு நடந்திருக்கு?
விஜயுடைய படங்கள்லயே வந்து விரல் விட்டு எண்ணிடலாம். தப்பி போன படங்கள்னா 1, 2 தான் சொல்ல முடியும். லிட்டரலா வந்து அவருடைய படங்கள்லாம் சொன்ன தேதிக்கு ரிலீஸ் ஆயிருக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து அவர் படமும் சரி, அவருடைய பெர்ஃபெக்ஷனும் சரி. ஸோ இந்த இடத்துல நம்ம வந்து விஜய் மேல ஏதாவது குறை இருக்குமா அப்படின்னு யோசிக்கும்போது, அனலைஸ் பண்ணும்போது அவர் அப்படிலாம் இல்ல. சொன்ன ஸ்டாண்ட்ஸ்ல கிளியரா தான் இருந்திருக்காருன்னு நம்ம நம்பலாம். இப்போ இது இன்னொரு ஆங்கிள்ல யோசிக்கும்போது, எனக்கு முதல் தவறா படுற ஒரு விஷயம், அந்த திருச்சியில வந்து மாநாடு நடத்தணும்னு தான் முன்னாடி ஒரு அனௌன்ஸ்மென்ட் வந்துச்சு இல்லையா? ஸோ அவங்க அந்த ஸ்டாண்ட்ஸ்லயே வந்து பிடிவாதமா நின்றுருந்துருக்கலாம். அதுக்கு பக்கத்துல ஏதாவது ஒரு ஏரியாவுல வந்து கூட அவங்க செட்டப் ரெடி பண்ணி இருந்திருந்திருக்கலாம். ஸோ வேற ஒரு காரணத்த பாதுகாப்பு கருதி அந்த இடத்துல அது முடங்குறோம் அப்படின்னும் போதே வந்து இது என்ன பொறுத்தவரைக்கும் அது ஒரு பின்னடைவா தான் நம்ம பார்க்கப்படுது. ஏன் திருச்சிய அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு centre of the city. So எல்லா தரப்பு மக்களும் ஈஸியா வந்து அசெம்பிள் ஆயிடுவாங்க. அண்ட் அவங்களுக்கு ஈஸியா ஆக்சஸபிள். அதனால வந்து அங்க வரும்போது கூட்டமும் கூடும். 2வது வந்து ஒரு முக்கியமான நகரமும் கூட. ஸோ எல்லாருமே ஈஸியா வரும்போது, அது அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பலத்த கொடுக்கும். எப்படி வந்து மதுரையில கேப்டன் விஜயகாந்த் முதல் மாநாடு தொடங்கும்போது, தொண்டர்களையும் தாண்டி அவருடைய ரசிகர்கள அதே மாதிரி வந்து இந்த குடும்ப உறுப்பினர்களா வந்து கலந்துக்கிட்டாங்களோ, அந்த அளவுக்கு வந்து இங்க ஒரு பெருசா ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தி இருந்திருக்கலாம். அந்த ஒரு பிரம்மாண்டத்த அந்த இடத்துலயே இவங்க மிஸ் பண்ணிட்டாங்களே அப்படின்னும்போது ஒரு பெரிய வருத்தம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் விழுப்புரம்ல விக்கிரவாண்டி அப்படின்னும்போது சரி ஓகே ஒரு ஆறுதலுக்காக அங்க இருக்கு அப்படின்னும்போது, இப்ப விக்கிரவாண்டியில வந்து அவங்க முறைப்படி ஒரு ஒரு விஷயமா குடுக்குறாங்க இல்லைங்களா? இப்ப குடுக்குறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ அங்க கட்சியின் முக்கிய பொறுப்பாளர்கள் புஸ்ஸி ஆனந்த் மூலமா தான் எல்லாமே நடக்குது. இப்போ அவர் ஒரு விஷயம் பண்றாரு. இப்ப கட்சி தலைமைக்கு ஒண்ணு சொல்றாரு. அப்படின்னும்போது, இதனால வந்து இப்ப பின்னடைவு வருது. இந்த கட்சி தொண்டர்கள் வராங்க, எவ்வளவு பேர் வராங்க, அது வராங்கன்னு அவர் ஒரு ஒரு அறிக்கை குடுக்குறாரு இல்லையா? இதுலயே அவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், அவ்வளோ நிபந்தனைகள் இதெல்லாம் வந்து குடுக்கும்போதே வந்து இத ஒரு விவாத பொருளா மாத்தி, இல்ல இது இவ்வளோ பேர் வருவாங்க, அது வருவாங்கன்னு ஒரு விஷயத்த அங்க இறங்கி செஞ்சிருந்திருக்கலாம். அண்ட் இன்னொரு ஆங்கிள்ல யோசிக்கும்போது, புஸ்ஸி ஆனந்த் ஒருத்தர் தான் கட்சி பொறுப்பாளர் அப்படின்னா, அவர் ஒருத்தர் தான் வந்து மோனோபோலியா எல்லாம் செயல்படுறாரு அப்படின்னும்போது, அதுவும் ஒரு தப்பான ஒரு விஷயம் தான். ஏன்னா, இப்போ ஒரு ஒரு பாரம்பரியமான கட்சின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கட்சி வந்து ஒரு மிகப்பெரிய அந்தஸ்துக்கு வர்றதுக்கு முன்னாடியேவும், அந்த கட்சியில இருந்து இந்த வட்டம், மாவட்டம், ஒன்றியம் இது எல்லாமே பிரிக்க ஆரம்பிச்சுருவாங்க. இப்ப பிரிக்க ஆரம்பிக்கும்போது அந்த டாஸ்க் ஈஸியா இருக்கும். இப்போ விக்கிரவாண்டி அப்படின்னும்போது அந்த ஒரு பொறுப்பு அந்த பொறுப்பு ஜாஸ்தி, அந்த கூடுதல் சுமை இருக்கு. அப்போ அவர் ஒருத்தமே எல்லா நிர்வாக தலைமையும் எடுத்து பண்ணணும் அப்படின்னும்போது, நிறைய அசௌகரியங்கள அவர் சந்திச்சு தான் ஆகணும். அதனால வந்து இப்போ அவர் மேலேயும் நிறைய குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுவது இயல்பா தான் நடக்கும். இது சரி, தவறு அப்படிங்கிறதையும் தாண்டி, இப்ப இந்த மாநாடு தள்ளி போகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
இது மாநாடு தள்ளி போடும்போது இது விஜயுடைய அரசியலுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பின்னடைவு வரும். ஏற்கனவே மற்ற கட்சிகள்லாம் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு வந்து அவரு வாழ்த்து தெரிவிக்கலன்னு சொல்லி பஞ்சாயத்து பண்ணிட்டு திரிறாங்க. இப்ப அங்க பஞ்சாயத்து, இங்க ஒரு பஞ்சாயத்து. ஏற்கனவே வந்து ஏன்னா அவர் ஜோசப் விஜய் அப்படி. அது வரைக்கும் விஜயா தெரிஞ்சவர் இப்ப ஜோசப் விஜயா தெரிகிறாரு. இப்போ இது நீங்க எப்படி பார்க்க வேண்டியதா இருக்கு பாத்தீங்களா? ஒரு சாதாரண ஒரு பண்டிகைக்கு வந்து ஒரு வாழ்த்து தெரிவிக்கல அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம், அது இந்துக்களோட ஒரு புனிதமான பண்டிகை, ஒரு முக்கியமான பண்டிகை. அவர் வந்து வாழ்த்து தெரிவிக்கல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க. இப்ப மாநாடு தள்ளி போகுது அப்படின்னும் போது மக்கள் மத்தியில அப்படி என்ன ஆகும்? ஓஹோ, இவர் அது பண்றாரு, இது பண்றாரு அப்படின்னு அந்த சமூக ஊடகங்கள்ல ஏற்கனவே அவர் கட்சி கொடி ஏற்றும் போது ஒரு வீடியோ நம்ம கூட பார்த்துருப்போம். அவங்க அம்மா வந்து கை குடுக்க வரும்போது இது போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இமேஜ் வரும். இது அதுக்கடுத்து என்ன ஆகும்னா எல்லா இடத்துலையும் ட்ரோல் ஆகும். ஸோ அவருடைய அந்த அரசியலுக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய பின்னடைவை தரும். ஸோ இது வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சரி செய்யணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ சரி செய்யணும். இதுக்கு வந்து ரொம்ப முக்கியமாக அடிப்படையாக நான் எதிர்பார்க்குற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து இதுக்கப்புறம் இது புஷியானது மற்றவங்களை மட்டுமே வந்து நிர்வாகத்தில் கட்சியில் பொறுப்பில் இருக்கிறவங்களை மட்டுமே நம்பாம அவரை இறங்கி கிரவுண்ட் ஒர்க்கில் இறங்கி அவரை எங்கேயாவது ஒரு இடத்துல போய் பேச ஆரம்பித்தால் மட்டும்தான் மக்கள் மத்தியில் அவர் வந்து இந்த சிப்பிக்குள் முத்து மாதிரி இல்லாமல் வெளியில வந்து இங்கே வந்து நின்னார், இங்கே வந்து பேசினார் அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும்தான் இப்போ வர இந்த கான்ட்ரவர்சி எல்லாத்துக்குமே ஒரு ஃபுல் ஸ்டாப் வரும்.
இப்போ விஜய் தரப்புலேயே வந்து என்ன சொல்றாங்கன்னா, விஜய்க்கு நெருக்கடி கொடுக்குறாங்க, 21 கேள்வி 33 நிபந்தனைன்னு, இதெல்லாம் புதுசா ஒரு கட்சிக்கு இவ்வளோ நெருக்கடி தேவையா அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒன்று சொல்றாங்க. ஆனா இதை இன்னொரு பக்கம் அரசியலை கூர்ந்து கவனிக்கிற அரசியல் அனுபவம் இருக்கிறவங்களாம் என்ன சொல்றாங்கன்னா, எங்க சாதாரணமா வள்ளுவர் கோட்டத்துல போய் ஒரு போராட்டம் பண்றேன்னு சொன்னா கூட போலீஸ் இந்த கேள்வியெல்லாம் கேட்பாங்க, எவ்வளவு பேர் வர்றீங்க, எந்த வண்டியில வர்றீங்க, எங்க இருந்து வர்றீங்க, யார் தலைமையிலிருந்து வர்றீங்கன்னு கேட்பாங்க. அது வந்து பாதுகாப்பு கொடுக்குறது தானே தவிர இதெல்லாம் நீங்க ஒரு காரணமா வச்சுட்டு எங்களை எதிர்க்கிறாங்கலாம் சொன்னா அது ஏற்புடையது இல்லைங்க. நீங்க சரியா பிளான் பண்ணல, நீங்க வந்து கரெக்டா போய் முன்னாடியே அப்ரூவல் வாங்கியிருக்கணும், அப்ரூவல் வாங்கினதுக்கு அப்புறம் நீங்க ஏற்பாடுகளை பண்ணியிருக்கணும். இப்போ காவல்துறை அனுமதி கொடுத்து 2-3 நாள் ஆயிடுச்சு, இன்னைக்கு வரைக்கும் அந்த இடத்துல ஒரு வேலையுமே ஸ்டார்ட் ஆகல. அப்ப தப்பு யார் மேல இருக்கு? உங்க மேல நீங்க தப்பு வச்சுட்டு எதுக்காக ஆளுங்கட்சி மேல தப்ப சொல்றீங்க அப்படிங்கிற ஒரு பார்வையும் முன்வைக்கப்படுது.
இல்லை, அது ஆளுங்கட்சி மேலே மட்டும் அவங்க வைக்கிறாங்களா அப்படிங்கிறத நம்ம அடுத்த விஷயத்துக்கு வருவோம். காமனாக வந்து இப்போ நீங்கள் சொல்கிற பாயிண்ட் இருக்கு இல்லையா, போலீஸ்காரங்களா இருந்தால் பாதுகாப்பு கருதி அதனால அவங்க நிபந்தனைகள் கேள்விகள் எல்லாமே வைப்பாங்க. ஏன்னா பப்ளிக் நியூசன்ஸ் வந்துடக்கூடாது. விஜய் பிடித்தவங்க வந்து அங்கே கட்சியில் ஒரு மாநாடு நடத்துறதுக்கு வராங்க இல்லையா, அங்கே லோக்கல் பீப்புள் இருப்பாங்க, அவங்களுக்கு அதில் டிஸ்டர்பன்ஸ் ஆகிடக்கூடாது இல்லையா. ஸோ அதுக்காக அவங்க கேட்குற விஷயங்கள் எல்லாமே கரெக்டு. ஆனால் அவங்க என்ன மாதிரியான கேள்விகள் கேட்குறாங்க, என்ன மாதிரியான நிபந்தனைகள் வைக்கிறாங்கன்ற ஒரு விஷயத்தை தான் நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்குது. இப்போது நம்ம வந்து எப்பா நீங்கள் எத்தனை பேர் வரீங்க, என்ன பண்ண போகிறீங்க, ஏது பண்ண போகிறீங்கன்னு கேட்குறதுக்கும், எத்தனை பேர் வரீங்க, அவர் யார், அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, அவர் இதுக்கு முன்னாடி இந்த இதில் இருந்து வந்தார்ல, அவர் இப்படி பேசியிருக்காருல்ல, அவர் இப்படி இப்படின்னு நீங்கள் யோசிக்க ஆரம்பிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இங்கே பின்னாடி யாரோ ஒருத்தவங்க அவர்கிட்ட வந்து அங்கே பூஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஏய் இந்த மாதிரி கேளு, அந்த மாதிரி கேளு, இப்போ இந்த நிபந்தனை கொடு அப்படின்னு தான் நம்ம அந்த ஒரு விஷயத்தை பற்றி யோசிக்கணும். இந்த பேச்சு ஏன் அடி வருதுன்னா, இது எல்லா அரசியல்வாதிகளும் கட்சி ஆரம்பிக்கும் போது நடக்கிற ஒரு விஷயம் தான் சார். அதே மாதிரி இது இல்லையா அப்படின்னு கேட்டால் நம்ம இல்லைன்னு முழுசாக வந்து ஒதுக்கலாம் முடியாது. கண்டிப்பாக காழ்ப்புணர்ச்சிகள் இருக்கு.
அதுக்கு வந்து அது பயம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. ஒரு காழ்ப்புணர்ச்சிக்கு முன்னாடி வர்றதுக்கு முன்னாடியே ஒரு சின்னதா வந்து இந்த காலேஜ்ல படிக்கும்போது முன்னாடி ஒரு ரேகிங் பண்ணுவாங்க தெரியுமா? நாங்களாம் யாரு தெரியல, ஏய் நாங்க அப்படி இப்படின்னு ஒரு பயத்தை ஒரு பதட்டத்தை உண்டு பண்ணும்போது, அதுல அந்த எவனா ஒருத்தன் ஃபர்ஸ்ட் இயர் திடீர்னு ஒருத்தன் சட்டையில காலரை பிடிச்சிட்டு, நீ சீனியரா இருந்தா என்னடா போடா சீனியர், இந்த வசூல் போடா சீனியர் அப்படின்னு எவனா ஒருத்தன் அடிப்பான் தெரியுமா? ஏ அவன் மோசமானவன்டா, சூதானமா இருந்துக்கணும்டா அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? அது மாதிரி தான் ஒரு பயத்தையும் ஒரு அச்ச உணர்வையும் அரசியல்ல காலடி எடுத்து வைக்கும்போது, இப்போ கேப்டன் விஜயகாந்துக்கு இல்லையா இருந்துச்சுல்ல, இந்த கோயம்பேடுல அந்த பாலம் கட்டும் போது அந்த மண்டபங்கள் இடிக்கப்பட போறோம் அதுன்ற அந்த ஒரு பிரச்சனைகள் அதுக்கடுத்துல வந்துச்சுல்ல. ஸோ இது எல்லாருக்குமே வந்து ஒரு மறைமுக தாக்குதல் எதிர்ப்பு. நானே ஒரு முன்னாடி ஒரு இன்டர்வியூ சொல்லிருக்கேன், மறைமுக தாக்குதல் எதிர்ப்புகள் வரும். இவங்க கட்சியை கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் பண்ண டெவலப் பண்ண அந்த எதிர்ப்புகள் எல்லாமே உள்ள வரத்தான் செய்யும். இதையெல்லாம் சமாளிச்சா தான் அரசியல். இப்போ அந்த கட்சி செஞ்சிருச்சு இந்த கட்சி செஞ்சிருச்சு அப்படின்னா ஆமா செய்யத்தான் செய்யும். இப்போ 2 பேரு போட்டியா இருக்கிற இடத்துல மூணாவது பங்குக்கு ஒருத்தன் வந்துட்டான்டா, ஏன்டா நம்ம 2 பேருமே அடிச்சுக்கிறதுக்கு நம்ம நேரம் இல்லாம தெரியும், இப்போ மூணாவது ஒருத்தனை போய் அடிச்சுக்கிறதுக்கு நான் எங்கடா போறது அப்படின்ற அளவுக்கு ஒரு கன்ஃபியூஷன் வருது இல்லையா? அப்போ இது இடத்துல மறைமுக தாக்குதல் வந்து நீங்க பின் பாயிண்ட் பண்ணி அந்த ஆளும் கட்சி எதிர்கட்சி இந்த கட்சி சொல்ல முடியாது, எந்த கட்சியில யார் வேணும்னு சொல்லலாம். ஏன்னா இது ஒரு அரசியல் சதுரங்கம், எப்ப எப்படி யார் காய நகர்த்திருக்காங்கன்னு யாருனாலும் கெஸ் பண்ண முடியாது. ஆனா மேலோட்டமா நம்ம வெளிப்படையா பெரும்பாலும் நம்ம சொல்றது என்னன்னா வெறும் ஆளும் கட்சி மட்டும்தான் அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம். பட் அது ஆளும் கட்சி மட்டும்தான் பண்ணுதா அப்படின்னு கேட்டா பண்ணிருக்கலாம், எதிர்கட்சி பண்ணலையானா பண்ணிருக்கலாம். ஏதோ ஒரு கட்சி ஏதோ ஒரு இடத்துல கண்டிப்பா அந்த அரசியல் சதுரங்கத்தை அப்படி இப்படின்னு மூவ் பண்ணி ஒண்ணு பண்ணத்தான் செய்வாங்க. இப்ப இவங்கெல்லாம் பண்ணும்போது இப்ப நீங்க சொன்னீங்களே 21 கேள்விகள் 33 நிபந்தனை, இது எல்லாமே இன்னமும் வந்து அங்க எந்த ஒரு பணிகளையுமே ஆரம்பிக்கல அப்படின்னும் போது இதெல்லாம் வந்து பொறுப்பெடுத்துக்க கூடியது முக்கியமான நபர் யாருன்னா வேற வழியே கிடையாது. இதை சொல்லும் போது வந்து கண்டிப்பா எனக்கு நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கேவலமா திட்டுவாங்க. இருந்தாலும் இது விஜய் தான் எடுத்துக்கணும், அவர் தானே உள்ள வர்றாரு சார், அவரு கேப்டன் விஜயகாந்தோடைய தம்பி, அந்த ஒரு இமேஜ் இருக்கு இல்லையா? இப்போ தேமுதிகல வந்து கேப்டன் விஜயகாந்துங்கிற அந்த ஒரு ஆளுமையினால இன்னும் அந்த கட்சி எவ்வளவு நாள் ரன் ஆயிட்டு இருக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவ்வளவு ரன் ஆயிட்டு இருக்கு இல்லையா? இதுக்கு காரணம் என்ன? அவருக்கு அந்த கிரியேட் பண்ணி வச்ச அந்த ஒரு ஸ்டார்டம், அதே மாதிரி அவரு மக்கள் கிட்ட அவர் காமிச்சுக்கிட்ட அந்த விதம் இல்லையா? இவரு இன்னும் சிப்பிக்குள் முத்து மாதிரியே உள்ளேயே உட்காந்து பேசுறதே வந்து 4 வார்த்தைகள் 5 வார்த்தைகள், அதே மாதிரி ரொம்ப இது மாதிரி ஷட்டிலாலாம் பண்ணிட்டு இருக்க முடியாது. இறங்கி அடிச்சிடணும். அந்த காக்கா படத்துல வந்து பாண்டியா வாடா அப்படின்னு பாண்டியா கேரட்ல வந்து ஓப்பனா அடிப்பாங்க தெரியுங்களா? இந்த மாதிரி இறங்கி அடிக்கணும். இப்ப அடிக்கக்கூடிய காலம் இந்த காலத்துலயும் நம்ம இன்னமும் உட்காந்துக்கிட்டு சாஃப்டா போற எப்படி போற அப்படின்னு போறாருன்னு வச்சுக்கோங்களேன், இங்க வந்து பெருசாலாம் வந்து அவ்வளவு சீக்கிரத்துல இது பண்ண முடியாது. Very sorry to say this, இது வந்து அப்படியே உங்க டம்ப் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. அண்ட் எப்படி சொல்றது, குத்த குத்த நம்ம முதுகுக்கு பின்னாடி இருக்கிறது முதுகு தண்டா இல்ல ரப்பர் துண்டான்னு தெரியாத அளவுக்கு அவங்க குத்தவே ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த பேர் இந்த இடத்துல எதிர்த்து நின்று பேசியே ஆகணும். அந்த கட்டாயத்துல இருக்கிற அவங்க அப்பா எவ்வளவு புரட்சிகரமான கருத்துக்களை படத்துல வைக்கிறாரு. புரட்சி இயக்குனர்னு தான் அவர் பேர் வச்சிருக்கோம். ஸோ அந்த இடத்துல இவர் அந்த இடத்துல வெளிக்காட்ட வேண்டிய கட்டாயத்துல இருக்காரு.
தளபதி வந்து புரட்சி தளபதி ஆகணும்னு சொல்றீங்க.
அது விஷால் ஆயிடும், வேணாம். ஏற்கனவே இவர் சைக்கிள்ல போறது, இவரும் சைக்கிள்ல போயிட்டு இருக்காரு, அதெல்லாம் வேணாம். தளபதி, புரட்சி தளபதி எதுவுமே வேண்டாம். தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜய் அவர் வந்து ஒரு தமிழக வெற்றி கழகம் 2027 எப்படி வந்து கோட் படத்துல சிம்பாலிக்கா வந்து அந்த 2026 TN அந்த மாதிரி ஒரு இது போட்டாரோ, CM 2026ன்னு வந்துச்சு இல்லையா, அது மாதிரி அவர் வரணும் அப்படின்னா இதுக்கு மேலேயும் நம்ம உள்ள உட்காந்துட்டு இருக்க முடியாது சார். இப்போ அவர் அந்த கோட் படத்தப்ப எல்லாரையும் போய் பார்த்தாரு, ரசிகர்களை சந்திக்கிறாரு, பேசுறாரு, ரைட்டு. பட் அது ஒரு ப்ரொடெக்டிவ் ஜோன்ல அவர் பார்க்குறாரு. இப்போ நீங்க ஒரு ப்ரொடெக்டிவ் ஜோன்ல எவ்வளவு நாள் நீங்க அப்படி இருந்துட முடியும்? நீங்க இப்போ வந்து மக்கள் சேவையாற்றுறதுக்காக உள்ள வரீங்க. இங்க வந்து உங்களுடைய ரசிகர்கள் டேர்ண்டு தொண்டர்கள் அவங்க மட்டும் கிடையாது, உங்களுடைய ஹேட்டர்ஸும் இருப்பாங்க, அவங்களும் ஒரு மக்களா தான் இருப்பாங்க. உங்களுடைய நலன் விரும்பிகள் இருப்பாங்க, மூதாதையர்கள், இவங்க அவருடைய அப்பாவுக்கு ரசிகர்களும் சிலர் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்கல்ல. இப்போ அவங்களையும் நீங்க வந்து அரவணைச்சு போகணும் அப்படின்னா அவரு தானே இறங்கி வந்து பேசி ஆகணும். அப்போ அவர் எந்த இடத்துல இறங்குறாரு அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? ஸோ இப்போ இங்க அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். இவ்வளவு பெரிய பின்னடைவு நடக்குது அப்படின்னா இதுக்கு வந்து ரெஸ்பான்சிபிலிட்டியை வந்து நம்ம அப்படியே வந்து ஓவராலா வந்து புஸ்ஸி ஆனந்த் மட்டுமே நம்ம பிளேம் பண்ணிட முடியாது. புஸ்ஸி ஆனந்த் மட்டும் ஒருத்தர் மட்டும்தான் அங்க வந்து பொறுப்பு அதிகாரியா இருக்கணுமா என்ன? ஒரு 5 பேரை பிரிச்சிருக்கலாம்ல. இந்த டாஸ்க்கை நீங்க கொடுங்க. ஒரு டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட் அப்படின்னும் போது அதுல வந்து ஒரு டைரக்டர் மட்டுமே எல்லா வேலையும் பார்ப்பாரா என்ன? அதுக்கு வந்து வந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் ஒரு 10 பேர் வச்சிருப்பாரு. அந்த 10 பேர் ஒருத்தர் காஸ்டியூம் கண்டினியூட்டி ஒருத்தர் பார்ப்பாரு, அப்புறம் வந்து கேஸ்டிங் ஒருத்தவங்க பார்ப்பாங்க, அப்புறம் ஸ்கிரிப்டிங் ஒருத்தவங்க பார்ப்பாங்க, ஒருத்தர் ஆஃபீஸ் பாயோட அந்த ஃபுட்டேஜ் எடுத்து வைக்கிறதுக்கு ஒருத்தவங்க பார்ப்பாங்க, ஒருத்தவங்க கேமராமேனுக்கு கூடவே கண்டினியூட்டி கொடுக்கறதுக்கு பார்ப்பாங்க. ஸோ ஒருத்தவங்க கலர் கரெக்ஷன் பார்ப்பாங்க, ஒருத்தவங்க போஸ்ட் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் பார்ப்பாங்க. இதுலேயே இத்தனை டிபார்ட்மெண்ட் இருந்து ஒரு டைரக்டர் வந்து வேலை பார்த்து அந்த படம் சக்ஸஸாக ஃபெயிலியரானு இருக்கும்போது ஒரு பெரிய கட்சி, இவ்வளோ பெரிய ஆளுமை உள்ளவங்க, இவ்வளோ பெரிய ரசிகர்கள் பட்டாளம் வச்சிருக்க ஒருத்தவங்க, வெறும் ஒரே ஒருத்தர் கட்சியை முக்கிய நிர்வாக அதிகாரியா நிப்பாட்டிட்டு அவரை மட்டுமே வச்சுட்டு எல்லாத்தையும் மூவ் பண்றதுங்கிறது வந்து எப்படி சொல்றது, இந்த மலைப்பாம்புக்கு வந்துட்டு சின்ன பள்ளியை சாப்பாட்டுக்கு தீனி கொடுக்குற மாதிரி. இது வேலைக்கே ஆகாது. அதுக்கு பெரிய தீனி தேவை, அதுக்கு பெருசா வந்து ஒரு டாஸ்க் தேவை. ஸோ அந்த டாஸ்க் இருந்தா மட்டும்தான் இருக்கும். இல்லைன்னா இது வந்து இந்த பின்னடைவுல இருந்து இன்னும் அடுத்தடுத்து ஸ்டெப் பேக் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். அந்த செட் பேக் ஆக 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 ஆரம்பிச்சுன்னா அப்படின்னா இந்த கட்சியுடைய வளர்ச்சியில நிறைய பிளவுகள் வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த பிளவுகள் வராமல் இருக்கணும்னா இவர் சொன்ன தேதியில அந்த மாநாடு அறிவிச்சாகணும். அதுக்கு ஏத்தாப்புல அந்த வேலைகள் நடந்தா மட்டும்தான் இது சிறப்பா இருக்கும்.